இது வந்து நீர்நிலை பிடிப்பு. இது நீர்நிலை புறம்போக்கு, நீர்நிலை பிடிப்பு. இது இந்த இடம் அங்கே பாருங்கள். இது வந்து சின்ன கல்யாணத்துறைன்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து தான் ஜம்ப வரைக்கும் போனது இந்த இடம். அங்கே பாருங்கள், இதெல்லாமே துருத்துட்டாங்க, ஒன்றுமே இல்லை. ஜம்ப கால்வாயின்னு சொல்லுவாங்க. ஜம்ப வரைக்கும் பாசனத்துக்காக அந்த காலத்தில் வந்து கொண்டு போயிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இங்கே இருக்கிற நபர்கள் வந்து அதை ஆக்கிரமிப்பு பண்ணதால் தண்ணி அங்கே போகிறதெல்லாம் தடையாகி போச்சு. இதெல்லாம் அழிச்சிட்டாங்க. சில இடத்துலலாம் பார்த்தோன்னா ஜம்ப கால்வாயெல்லாம் எல்லாம் அழிச்சிட்டாங்க. இந்த நீர்நிலை புறம்போக்கு இங்கே பாருங்கள், இங்கேருந்து அங்கே ஒரு பெரிய கல்யாணத்துறை இருக்குது. அது வந்து அது வழியாக தான் இந்த சின்ன கல்யாணத்துறைக்கு வரணும். எல்லாமே இது வந்து பார்த்தோன்னா பாசனத்துக்கு தான் பயன்படும். இந்த இடத்துல இருந்து ஏற்றம் போட்டு இறைக்கிறது, தொலை போட்டு இறைக்கிறது, பாசனத்துக்காக பயன்படுத்தினாங்க. இதெல்லாமே வயக்காடு பூமி தான் அத்தனையுமே. இது இங்கே துருத்து நிலமாகிறதால இங்கே இருக்கிறவங்க இதுக்கு ரெண்டாம் நாளாக ஃபுல்லாகவே கிடையாது. துருத்துதல் என்ன பண்ணிச்சுன்னா, இப்போ இந்த 2 நாளைக்கு முன்னாடி பெஞ்ச இடமழை காரணமாக மடுவை துருத்தோன்னே அது என்ன பண்ணுச்சுன்னா, பள்ளம் பக்க பகுதி நோக்கி தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. நேற்றெல்லாம் முந்தினெல்லாம் பார்த்தோன்னா இது ஃபுல்லாகவே தண்ணி கடல் போல் காட்சி அளிச்சிச்சு. இங்கே இருக்கிற ஆக்கிரமிப்பு தான் காரணம். எவ்வளோ பெரிய ஒரு மடுவை அதை துருத்து தன்னுடைய சுய லாபத்துக்காக, தன்னுடைய சுய இதுக்காக துருத்துதல ஒருவர் செய்த தப்பால் ஊர் அழிவுடைய நிலைமைக்கு நேற்று முன்தினம் ஏற்பட்டுச்சு. இந்த முனியப்ப நகர் இதெல்லாமே நேற்று பார்த்தோன்னா ஃபுல்லாக சரியான தண்ணி மூழ்கி இப்போ தான் வடிங்க ஆரம்பிச்சிருக்குது. மழைக்காடு பூமியை வந்து இப்போ பாலைவனமாக மாறிக்கூடிய சூழ்நிலைலாம் கோடை காலத்தில் பார்க்கலாம் நம்ம அதை. அதுக்கு காரணம் ஆக்கிரமிப்பு தான். அரசாங்கம் ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ போராடிட்டு இருக்கிறோம். சமூக என்ற முறையில் போராடிட்டு வரோம். இது கல்யாணத்துறைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து இதை நம்பி தான் நாங்கள் வாழ்வாதாரம் பண்ணோம். எங்கள் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் காலத்துக்கு முன்னாடியெல்லாம் இதிலேருந்து தண்ணி கொண்டு போயிட்டு வயல்வெளிக்கு பாசனம். இதில் தான் நெல் அறுவடை செய்தோம். இது எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பாளர் போட்டி போட்டு கொண்டு இங்கே இருக்கிறவங்களாம் துருத்ததின் விளைவு தான் இன்றைக்கி ஊருக்குள்ளே தண்ணி வரந்தது காரணம். மடுவை துருத்தணுன்னா அது என்ன பண்ணுது, பள்ளம் இருக்கிற பகுதியை நோக்கி தண்ணி வந்து பாய ஆரம்பிச்சிருச்சு. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு பிறகு பொறுத்து இருந்தால் கண்டிப்பாக ஊர் அழிஞ்சிடும். மக்கள் நலனை கருதி அரசாங்கமே நடவடிக்கை எடுக்க முன் வரணுன்றது தான் ஒரு சமூக என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.